விக்னேஸ்வரி குடும்பத்தினரின் வீட்டில் பொங்கல் கொண்டாட்டம் களை கட்டியது. அதுவும் கூட்டு குடும்பமாக சேர்ந்து கொண்டாடுவதால் வீட்டில் ஒரே அமர்க்களம், பண்டிகை உணர்வும் மேலோங்கி இருந்தது.
3 தலைமுறைகளா ஒரே வீட்டுல கொண்டாடுறது ஒரு பெரிய அனுபவம் தான் சொல்ல முடியும். பெரியவர்கள் இருக்கும்போது சிறியவர்கள் நாங்க எங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாம இருக்கும்போது அவங்க நம்ம எங்ககிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. இப்ப எனக்கு மகன் இருக்காரு, அவருக்கு 3 வயது ஆகுறது. ஒன்னா சேர்ந்து குடும்பத்தோட கொண்டாடும் போது ஒரு தமிழ் பண்பாடு, பண்டிகை இதெல்லாம் வந்து எதுக்கு கொண்டாடுறாங்க, ஒரு பாரம்பரியத்தை அவர் கத்துக்கிறாரு.
பொங்கல் திருநாளில் புது அம்சங்களையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பது இவரின் நம்பிக்கை.
ஒவ்வொரு ஆண்டுகளும் வந்து நாங்க வீட்டு சமையல் அறையில் தான் பொங்கல் வைப்போம். ஆனா இந்த ஆண்டு ஒரு வித்தியாசமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு வாசல்ல பொங்கல் வைக்கிறோம். அண்டை வீட்டார் கூட ஒன்னா சேர்ந்து இணைந்து பொங்கல் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களும் வந்து எங்க வாசல்ல கோலம் போட்டாங்க. ஸோ இதனால வந்து இது 2 குடும்பங்களுக்கும் ஒரு நட்பு உருவாகுது.
பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், முகர்தல், தொடுதல் என்று ஐம்புலன்களைக் கொண்டு பொங்கலை பற்றி பிள்ளைகளுக்கு சுவாரஸ்யமான முறையில் கற்றுத்தரலாம்.
இந்த ஐம்புலங்க வச்சு அவங்க கற்றுக் கொடுக்க சொன்னா அந்த 5 சென்சஸ் வந்து அவங்க பார்க்கறாங்க, எப்படி செய்யறாங்க பார்த்து முடிச்சுட்டோன்னே அவங்க வாசனை, அந்த பொங்கல் வாசனை வந்து அவங்க சந்தோஷமா இருக்காங்க. அப்புறம் வந்து அந்த பொங்கி வர்றப்ப பொங்கலோ பொங்கல் கத்துறாங்கல்ல பிள்ளைங்களா, அது அவங்க காதுல கேட்குது. அது பிணைஞ்சு சாப்பிடணும் அதுன்ற ஒரு எண்ணம் இருக்கு அவங்களுக்கு. அதுல முந்திரி திராட்சை எல்லாம் இருக்குல்ல, அதை ருசிச்சு சாப்பிட்றாங்க.
பாரம்பரியத்தை எவ்விதத்திலும் விட்டுக் கொடுக்க கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறது விக்னேஸ்வரி குடும்பம்.
கரும்பு முன்ன வந்து நம்ம தோட்டத்தில் போய் வெட்டிட்டு வந்து வைப்போம். இப்போ வந்து வாங்குறோம் கரும்பு. ஸ்டில் கரும்பு விஷயம்லாம் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு. அது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குமா. நம்மளுக்கு அப்புறமா அது இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நான் மனசில் நினச்சிருக்கேன்.
அனைவருக்கும் நன்மைகள் பொங்கி வழிய வேண்டும் என்பது இவர்களின் விருப்பம்.